இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஒரு அதிர்ச்சிகரமான ரகசியம் கடைசியில் வெளிவரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது உங்கள் Tamil horror story telling.
அறிமுகம். தென் தமிழகத்தில் ஒரு மூடிய மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அக்கிராமத்தின் பெயர் மருதனூர் ஆகும். இங்கே அன்றாட வாழ்க்கை இயற்கையைப் போல அமைதியாகவே இருந்தது. ஆனால் ஒவ்வொரு பௌர்ணமி இரவிலும் அந்த கிராமத்தில் இருக்கும் வாடி மரத்தடியில் ஒரு அமானுஷ்ய சத்தம் கேட்கும். அமுதா 9ஆம் வகுப்பில் படிக்கும் ஒரு அழகிய, எளிமையான, நல்ல மனதுள்ள பெண். அவளது குரல் கிராமத்தில் உள்ள எல்லோருக்கும் பிடித்தது. அவள் பாடிய பாட்டை எல்லா பறவைகளும் கூட கேட்கும். அவளுக்கு பிடித்த இடம் கிராமத்தின் அருகே உள்ள பழைய வாடி மரம். அவளது சிறு ஆசை பாடலாசிரியர் ஆக வேண்டும் என்பதே. முருகன் தனது தந்தையுடன் விவசாயம் செய்யும் இளம் மான் போல. அவனின் மனதில் நிறைந்தது அமுதா மட்டுமே. ஆனால் அவளிடம் தனது காதலை சொல்ல மறுக்கிறான். அவன் எழுதும் கவிதைகள் எல்லாம் அவளை பற்றியே. மாயம் ஆரம்பிக்கிறது ஒரு மழைக்கால மாலை நேரத்தில். அப்போது இளம் தென்றல் காற்று வாடி மரத்தினை சுரண்டிக் கொண்டிருந்தது. அமுதா அதேபோல் அவளுக்கு பிடித்த பாட்டை அந்த மரத்தடியில் பாடிக்கொண்டிருந்தாள். அப்போது திடீரென ஒரு பயங்கர காற்றும் அமானுஷ்ய சத்தமும் கேட்கத் தொடங்கியது. அந்த இரவு அமுதா வீடு திரும்பவே இல்லை. அன்றைய இரவிலேயே ஒரு காற்றும் ஒரு கனலும் அந்த மரத்தடியில் மட்டும் நிலவொளி விழவில்லை.
மறுநாள் அமுதாவின் குடும்பமும் கிராமவாசிகளும் சேர்ந்து தேடினார்கள் அமுதாவை. அங்கு ஒரு அதீத சக்தி வாய்ந்த ஒரு சாமியாரும் வரவழைக்கப்பட்டார். ஆனால் அவளது சலங்கையின் ஒரு துண்டு மட்டுமே மரத்தடியில் கிடைத்தது. அவள் மரணம் அடைந்தாள் என எல்லாருமே நம்பினார்கள். ஆனால்
அமுதாவின் பின்குரல் முடிந்துவிடவில்லை. ஒவ்வொரு மழையான மாலையிலும் அந்த மரத்தடியில் ஒரு பாடல் ஒலிக்கிறது. அதே பாட்டு அமுதா பாடியது. அதற்கிடையில் சிலர் கூறுகிறார்கள், ஒரு பெண் நிழல் நடக்கிறது, கைப்பிடியில் சலங்கை சத்தம், கண்களில் கண்ணீர்.
முருகன் மட்டும்தான் உறுதியாக்கிறான், அவள் இறக்கவில்லை என்று, மரம்தான் அவளை கொண்டு விட்டது என்று.
முடிவா தொடக்கமா? முருகன் அந்த மரத்தடியில் கடைசி முறை சென்றபோது ஒரு குரல் கேட்டது. மறந்து விட்டாயா? நான் தான் அமுதா, இன்னும் பாடிக்கொண்டிருக்கிறேன் என்று. அதன்பின் முருகனும் காணாமல் போனான். இன்று வரை மருதனூரில் அந்த மரத்துக்கு அருகில் யாரும் செல்லுவதில்லை. அந்தி பசுமையில் ஒலி கேட்கும். பசுமையோ அழுகிற மாதிரியே தெரிகிறது. அந்தி பசுமையில் மாயமான அவள் உண்மையா? நம்ப முடியாத கதைதான். ஆனால் அந்த மரத்தடியில் ஒரு சலங்கை இன்னும் காற்றில் ஒலிக்கிறது.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.